இறைவனுக்கு இந்த நேரத்தில் நான் பிரார்த்தி கொண்டு நடக்க வேண்டிய விடயம் என்னென்னு சொன்னால், இந்த விவசாயத்தினுடைய ஒரு பெரும்பகுதியாக விளங்குகிறது தில்லையம்பலம் பிள்ளையாருடைய ஆலயம். இந்த ஆலயத்தில் இருந்து கொஞ்ச தூரம் வரும்பொழுது உங்களுக்கு தெரியணும், ஆயிரத்தி சந்தையிலிருந்து வரும்பொழுது தெரிய வேணும், ஒரு பாலம் அதாவது உடைந்து அது எனது கிழக்கு பக்கமாக இருக்கிற பாலம் நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் ஒரு சொப்பனிட்டப்பட்ட ஒரு வீதியாக தான் போடப்பட்டிருந்தது. அந்த நிலைமையில இது சம்பந்தமாக எங்களுடைய கிராம அபிவிருத்தி கிராம உத்தியோகத்தருடன் விவசாய திணைக்களத்துடன் சென்ற கிழமை இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு கூட்டம் ஒன்று போட்டு, அதாவது ஒரு கூட்டம் ஒன்று போட்டு அந்த கூட்டத்திலே இது சம்பந்தமாக ஆராயப்பட்டு தற்பொழுது இந்த பாலம் இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் மிக விரைவில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய அவர்களுடைய பங்களிப்போடு இந்த பாலம் வந்து இப்போ தற்காலிகமாக புனரமைப்பு செய்யப்பட்டு வருகின்றது. அங்காளுக்கு போடுவதாக இருந்தால் பிரச்சனை ஒன்று இருக்குது. அதாவது வந்து என்னுடைய மேற்கு பக்கமாக அந்த பாலம் போடுவதாக இருந்தால் அதுக்கு வந்து கொங்கிரீட் எல்லாம் அமைச்சுத்தான் அந்த பாலம் புனரமைப்பு செய்யப்பட வேணும்னு சொல்லி இங்கிருக்கின்ற அதிகாரிகளோட நான் தொடர்பு கொண்டு கேட்டபோது கூறியிருக்கின்றார்கள். எனவே இது வந்து ஒரு அவர்கள் தருகின்ற ஒரு பரப்பிரவாசமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் இது சம்பந்தமாக ஏன் இந்த பாலத்தை எடுத்து போடுறீங்கள், அங்காளுக்கும் போடலாம் தான் அவர்களுடன் நான் கேட்ட பொழுது இது வந்து தற்காலிக பாலம், இப்போ அங்கால நீர் ஓட்டம் நிற்கிறபடியால் அது போட முடியாது, அதுக்கு வந்து கொங்கிரீட்டு அமைச்சுத்தான் நாங்கள் அதை போட வேணும் என்று சொல்லி இங்கே இருக்கிற பணியாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே வடபகுதியில் இருக்கின்ற விவசாயம், அதாவது வந்து எங்களுடைய கரவெட்டி மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களே, மிகவும் இந்த பாலம் புது பாலம் என்று சொன்ன உடனே உங்களுடைய வாகனங்களை, அதாவது உழவு இயந்திரம் என்றாலும் சரி, ஏனைய வாகனம் என்றாலும்